வழக்கறிஞர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வந்து எல்லாரும் வந்து இந்த கோபி சுதாகருக்கு எதிராக ஒரு ஒரு தவறான பிம்பத்தை வந்து கிரியேட் பண்றாங்க. ஜாதிக்கு வந்து குற்ற உணர்ச்சி இருக்கும் போல் இருக்கு. ஏன்னா அவங்க தான் அந்த சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு வழக்கறிஞரை வச்சு அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, இப்போ நான்கு தினங்களுக்கு முன்னாடி கோபி சுதாகரும் society Pavangal அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது தமிழ்நாடு முழுவதும் ட்ரெண்டிங் ஆச்சு. ட்ரெண்டிங் ஆனதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ண சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க தொடர்ந்து அவங்களுக்கு வந்து மிரட்டல் விடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் தாண்டி ஒரு வழக்கறிஞர் கோபி சுதாகர் மீது கோவை காவல் ஆணையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழக்கறிஞர் அவர் வந்து கோவை காவல் ஆணையத்தில் கோபி மற்றும் சுதாகருக்கு எதிராக ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இந்த புகாரில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோபி சுதாகர் சேர்ந்துட்டு Parithabangal அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த யூடியூப் சேனலில் நான்கு தினங்களுக்கு முன்னாடி society Pavangal அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே அவங்க டார்கெட் பண்ணி அந்த வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. அந்த குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் எல்லா தவறுகளையும் செய்யுது, அதுதான் வந்து குற்ற பரம்பரை. அந்த ஒரு ஜாதியில மட்டும்தான், அந்த ஒரு வம்சத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த ஜாதி தான் காரணங்கிற மாதிரி பிரதிபலிச்சு அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. மிளகாப்பொடி நீ கண்ணில் தூத்தி வந்து அவனை இது பண்ணியே, ஆம்பளையா இருந்தால் நீ வந்து கத்தி சண்டையை போட்டு நீ அவனை வந்து இது பண்ண வேண்டியதானே அப்படின்ட்டு அந்த வீடியோ பார்க்குறவங்களோட மனசுல வீரத்தை புகட்டுங்கிற பேர்ல அவங்களோட மனசுல வந்து கலவரத்தை தூண்டியிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க சமூகத்துக்கு எதிரானது. இது குறிப்பிட்ட சமூகத்தை வந்து அவங்க பேஸ் பண்ணி எடுத்திருந்தாலும் இது குறி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வச்சு பார்க்க வேண்டியது இது ஒட்டுமொத்த சமூகத்துக்கு எதிராக இருக்கு. கலவரத்தை வந்து வேணும்னே தூண்டுறாங்க, ஒரு குறிப்பிட்ட சாதியை பயன்படுத்தி கலவரத்தை வந்து தூண்ட முயற்சி பண்றாங்க அப்படின்ட்டு அந்த ஒரு வழக்கறிஞர் இவ கோபி மற்றும் சுதாகர் இவங்க இருவரும் மேல கோயம்புத்தூர் காவல் ஆணையத்துல வந்து புகார் கொடுத்துருக்காங்களாமா. இப்போ இதை பத்தி பொதுமக்கள், இதை பத்தி வந்து நெட்டிசன்கள், இதை பத்தின யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க, ஒரு அந்த நியூஸ் சேனல்ல வந்து ஒரு லைவ் லைவ் கேஸ்ட் போயிட்டு இருக்கு. அந்த வழக்கறிஞர் தான் அந்த பேட்டியை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பேட்டியில வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. அதுலேயே கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த வழக்கறிஞரை தான் வந்து எல்லாரும் திட்டுறாங்க. மற்ற வரைக்கும் வந்து கோபி மற்றும் சுதாகர் இவங்க இரண்டு பேர்த்தையும் வந்து எந்த ஒரு கமெண்ட்லையுமே வந்து திட்டல. ஏன்னா அந்த கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கறிஞர் ஒரு படிச்ச தற்குறி, இந்த வழக்கறிஞர் படிச்சிருந்து அறிவு இல்லாம இருக்கு, இந்த வழக்கறிஞரே வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவர், அந்த ஜாதிக்கு சப்போர்ட் பண்ண வந்து அந்த சுதாகர் மற்றும் கோபி மேல வந்து புகார் கொடுத்திருக்காரு. இந்த வழக்கறிஞர் வந்து உண்மையான உண்மையிலேயே நடந்த தப்பை வந்து மறைக்க பாக்குறாரு இந்த வழக்கறிஞர்.
ஸோ இந்த கோபி மற்றும் சுதாகர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டா என்ன தப்பு நடந்தோ அந்த தப்பை வந்து மறைச்சிடலாம், எல்லாரும் வந்து கோபி சுதாகர் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தப்பு வந்து நடந்துடும், நடந்த தப்பு வந்து அப்படியே எல்லாரும் மறந்துடுவாங்க அப்படிங்கிற பிளான்ல தான் கோபி சுதாகர் மேலே இந்த புகாரை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல போட்டு கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த வழக்கறிஞர் என்ன செய்யறாரு அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. இன்னும் சிலர்லாம் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வழக்கறிஞருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஜாதி இருக்கு, அந்த அந்த ஜாதிக்கு வந்து குற்ற உணர்ச்சி இருக்கும் போல் இருக்கு, ஏன்னா அவங்க தான் அந்த சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க, அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு வழக்கறிஞரை வச்சு அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க, இது வந்து பொதுவாக கொடுக்கப்பட்ட புகார் இல்லை, இவங்க பின்னாடி யாரோ இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, கோபி சுதாகர் வந்து தப்பு பண்ணல, அவங்க வந்து இந்த சமூகத்தில் நடக்கிற அநீதியை வந்து தட்டி கேட்டிருக்காங்க, அதை வந்து எப்படி நிறுத்தணும் அப்படிங்கிறத அந்த ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வழக்கறிஞர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வந்து எல்லாரும் வந்து இந்த கோபி சுதாகருக்கு எதிராக ஒரு ஒரு தவறான பிம்பத்தை வந்து கிரியேட் பண்றாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த வழக்கறிஞருக்கோ அல்லது வந்து இந்த அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்களுக்கோ யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்ட்டு அந்த கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க மக்களே. சரி மக்களே, இந்த கோபி சுதாகருக்கு எதிராக கொடுத்த புகாரை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம என்னோட வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.